குமுதம், தினமலர், தினமணி, விகடன் மற்றும் விடுதலை இதில் எது செய்தி வெளியிடுவதில் யோக்கியத்தன்மை கொண்டது என பார்ப்போம் இந்த காணொலியில். 4/1/2014 தேதி விடுதலை ஞாயிறு மலரில் வந்த கேள்வி பதில் இது. கேள்வி: பெரும்பாலும் வார இதழ்களில் வரும் தகவல்கள் எல்லாம் கற்பனை சிறுகதைகள் போல் இருக்கின்றன. ஆனாலும் மக்கள் காசு கொடுத்து வாங்குவது எப்படி? மானமிகு கி. வீரமணி பதில்: சொறிவதில் உள்ள இன்பம் போல் அது ஒரு போதை. பழகிவிட்டால் எளிதில் நிறுத்த முடியாதே. கி. வீரமணி தன் பத்திரிகையை நடத்துகிற யோகியதைக்கு எப்படிதான் பிற பத்திரிகையையும் வாசகர்களையும் அறிவு நாணயமின்றி விமர்சிக்கிறார் என தெரியவில்லை. நாம் தினத்தந்தியிலிருந்து தினமணி, தினமலர், தீக்கதிர் என ஒரு நாளிதழ் விடாமல் வாசித்து வருகிறோம். வாசித்த நாளிதழ்களிலேயே கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகையை போல் செய்தி வெளியிடுவதில் பித்தலாட்டம் நிரம்பிய பத்திரிகை வேறு எதுவும் இல்லை என அச்சமின்றி ஆதாரத்துடன் ஆணித்தரமாக எடுத்து வைப்போம். ஈவே ராமசாமியே நடத்தியிருந்தாலும் நம் கருத்தில் இருந்து நாம் பின்வாங்க மாட்டோம். ஒரு உதாரணம் சொல்லி திக ஆசாமிகளின் பத்திரிகை எவ்வளவு தரங்கெட்டது என எடுத்து வைக்கிறோம். கேரளாவில் பாலின சமத்துவத்தை வலியுறுத்தும் விதமாக இரு பாலருக்கும் ஒரே மாதிரியான பள்ளி சீருடை அறிமுகப்படுத்தப்பட்டது சென்ற 2021ஆம் ஆண்டு டிசம்பரில். இந்த செய்தியை கேரளாவில் அரசு பள்ளியில் மாணவ மாணவியருக்கு ஒரே மாதிரியான சீருடை என்கிற தலைப்பில் 16/12/2021 நாள் விடுதலை வெளியிட்டிருந்தது. அதில் கூறப்பட்டிருந்தது, கேரளாவில் அரசு பள்ளியில் பாலின சமத்தை வலியுறுத்தும் விதமாக மாணவ மாணவியருக்கு ஒரே மாதிரியான சீருடை வடிவமைக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் பள்ளி மாணவர்களிடையே பாலின சமத்துவத்தை நிலைநிறுத்த பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பள்ளி சீருடையில் பாலின பாகுபாட்டை அகற்றும் விதமாக மாணவர்களுக்கு பாலின பாகுபாடற்ற சீருடை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கோழிக்கோடு மாவட்டத்தின் பாலுச்சேரியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் இந்த பாலின பாகுபாடற்ற சீருடை செயல்முறை நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் 200 மாணவிகள் ஆண்கள் போல் மேல் சட்டையும் பேண்ட்டும் அணிந்து கொண்டு பள்ளிக்கு வந்தனர்.
இதுகுறித்து பள்ளி முதல்வர் கூறுகையில், சீருடை மாற்றம் குறித்து பணியாளர் கவுன்சில் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்க கூட்டங்களில் கலந்தாலோசிக்கப்பட்டு அவர்களின் ஒப்புதல் பெற்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேலும் இந்த சீருடை மாற்றம் மாணவிகளுக்கு சௌகரியத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது என செய்தி வெளியிட்ட விடுதலை, இந்த விஷயத்திலும் தங்கள் பங்களிப்பு இருப்பது போல் காட்டிக்கொள்ள 1/1/2022 நாள் விடுதலை ஞாயிறு மலரில் வந்த ஒரு கேள்வி பதிலை பயன்படுத்தி கொண்டது. கேள்வி: கேரளாவில் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் பொது சீருடை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது போன்று தமிழக அரசும் பள்ளிகளில் ஒரே சீருடை என்ற நிலையை கொண்டு வந்து தந்தை பெரியார் எண்ணத்தை நிறைவேற்றுமா? இதற்கு ஈனமான கி. வீரமணியின் பதில்: பாலின வேற்றுமையை களைய அனைவருக்கும் ஒரே சீருடை என்பது கேரள அரசின் மிகச்சிறந்த ஏற்பாடு. தமிழக அரசின் கல்வித்துறையும் இதை இங்கே செயல்படுத்துவது அவசியம். தந்தை பெரியார் 95ஆம் ஆண்டு பிறந்த நாள் விடுதலை மலரில் கேட்கப்பட்ட 10 கேள்விகளில் இதுவும் ஒன்று என்றார் கி. வீரமணி என்ன பதில் தந்தார் கி. வீரமணி. இந்த செய்தி வெளியிட்ட விஷயத்தில் திக பேர்வழிகள் செய்த பித்தலாட்டத்தை கூறினோமேயானால் அறிவு நாணயமற்ற பத்திரிகை விடுதலை என நாம் விமர்சிப்பதற்கான முழு காரணமும் விளங்கும். மேற்கண்ட இரு பாலருக்குமான ஒரே சீருடை செய்தியை கி. வீரமணியின் விடுதலை பத்திரிகை முழுமையாக வெளியிடவில்லை. யாருக்கோ பயந்து பாதி செய்தியை தின்று ஏப்பம் விட்டு விட்டது. கி. வீரமணியால் கற்பனை சிறுகதைகள் போல் இருக்கக்கூடிய செய்திகள் என்றும் சொறிவதில் உள்ள இன்பம் போல் அது ஒரு போதை என்றெல்லாம் பகடி செய்யப்பட்ட ஊடகங்கள் சீருடை விவகாரத்தில் இரு பாலருக்கும் ஒரே சீருடைக்கு எழுந்த எதிர்ப்பையும் தங்கள் பத்திரிகையில் நேர்மையாக பதிவு செய்துள்ளன. ஆனால் உலகிலேயே எங்கள் பத்திரிகை தான் யோக்கியமான பத்திரிகை என கூறிக்கொண்ட விடுதலை செய்தியை தணிக்கை செய்து வெளியிட்டுள்ளது. சரி, என்ன தணிக்கை? யாரிடமிருந்து எதிர்ப்பு உடைக்கு? உடை விஷயமென்றால் எந்த மதத்திடமிருந்து எதிர்ப்பு வருமோ அந்த மதத்தினிடமிருந்தே எதிர்ப்பு கிளம்பியது. கி. வீரமணி ஒரு செய்தியை போட அச்சப்படுகிறார் என்றால் அது என்ன மதம் என புரிந்திருக்குமே. ஆம், இஸ்லாமியர்களிடமிருந்தே பாலின சமத்துவ சீருடைக்கு எதிர்ப்பு கிளம்பியது கேரளாவில். கி. வீரமணி அச்சப்பட்டு பிரசுரிக்க மறுத்த செய்தியை இங்கே நாம் முழுமையாக தருகிறோம். பாலின சமத்துவத்தை வலியுறுத்தும் கேரள பள்ளி சீருடை, இஸ்லாமிய குழுக்கள் போராடுவது ஏன் என்கிற தலைப்பில் 23/12/2021 அன்று பிபிசியில் வந்த செய்தியை தருகிறோம்.
இந்த சீருடை மாற்றம் அனைவராலும் வரவேற்கப்படவில்லை. தங்கள் குழந்தைகள் புதிய சீருடை அணிய கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள் என்று பழமைவாத இஸ்லாமிய குழுக்கள் கூறுகின்றனர். பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்தை நடத்தாமல் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இப்போது எங்கள் பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகளைப் போல் காற்சட்டையும் சட்டை அணிய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இது ஏழ்மையான குடும்பங்களுக்கு மேலும் நிதிச் சுமையை ஏற்படுத்துகிறது என இரு பாலருக்கும் சீருடைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் இஸ்லாமிய ஒருங்கிணைப்பு குழுவின் உறுப்பினர் முஜாஹித் பலுஜேரி கூறினார். ஆனால் பலுஜேரிக்கு ஒரு பெரிய கவலை உண்டு. சீருடை மாற்றம் என்பது மாநிலத்தின் கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தின் ஒரு புதிய முயற்சி என்று அவர் நம்புகிறார். குழந்தைகள் நெறி தவற செல்ல அது வழிவகுக்கும். அவர்களின் நாத்திக சித்தாந்தத்தை குழந்தைகள் மீது திணிக்கும் செயல் என்று அவர் கூறுகிறார். எங்கள் மத நம்பிக்கை மீது சமரசம் செய்ய முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். பெண்களும் ஆண்களும் தங்களின் தனித்துவமான அடையாளங்களை கொண்டிருக்க வேண்டும். ஆண்களைப் போல் பெண்கள் உடையணிய அனுமதிப்பது அவர்களை சுதந்திர பாலினமாக கருதத் தொடங்குவது போன்றது. இது பாலின வேறுபாட்டை முடிவுக்கு கொண்டு வந்து பாலியல் சுதந்திரத்துக்கு வழிவகுக்கும் என்றார் அவர். இது எவ்வளவு முக்கியமான எதிர்ப்பு? இதனை பதிவு செய்ய கி. வீரமணியின் விடுதலை ஏன் பயந்து நடுங்கியது? கடந்த வாரம் இதே போன்ற கருத்துக்களை கூறிய மற்ற இஸ்லாமிய மதக்குழுக்கள் கேரளாவிலும் இந்தியாவின் பிற பகுதிகளில் உள்ள பலரிடமிருந்து கடுமையான விமர்சனங்களை சந்தித்தன. இது பெண்கள் மீது கட்டுப்பாடுகளை விதிக்கும் பழமைவாத குழுக்களின் முயற்சி என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர் என்கிறது அந்த செய்தி. இஸ்லாமியர்களின் எதிர்ப்பு குரலுக்கு நாடெங்கும் பலத்த கண்டனங்கள் வந்தபோதும் தமிழகத்தில் பெண்ணியவாதிகளான திக பேர்வழிகளிடமிருந்து ஒரு சின்ன முணுமுணுப்பு கூட வரவில்லை. செய்தியை முழுமையாக வெளியிடுகிற வக்கு இல்லை என்றால் ஏன் அந்த செய்தியை அரைகுறையாக வெளியிட வேண்டும்? சிறுபான்மை சமூகத்திடம் பயம் கொண்ட இந்த தன்மைதான் திக பேர்வழிகளின் யோகியதை. இந்த சீருடைக்கே இந்து சமூகம் எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் பெண்களை இழிவுபடுத்துவதே இந்து மதத்தின் வேலை என ஒப்பாரி வைத்திருப்பார்கள். எதிர்ப்பு இஸ்லாமியர்களிடமிருந்து வந்ததால் அச்சம், மடம், நாணம், பைப்புடன் இருந்து விட்டார்கள். ஒரு செய்தியை கூட உள்ளது உள்ளபடி முழுமையாக வெளியிட வேண்டும் என்கிற அறிவில்லாத ஒரு பத்திரிகை ஆசிரியர் பிற பத்திரிகைகளை பகடி செய்யலாமா? நீங்கள் யோக்கியனாக இருந்து கொண்டு அந்த கேலியை செய்தால் கூட அதில் ஒரு நியாயம் உள்ளது.
ஜமுக்காளத்தில் வடிகட்டின அயோக்கியனாக இருந்து கொண்டு பிறரை கேள்வி கேட்க கூச வேண்டாமா? இந்த பொய் பித்தலாட்டமும் கூட கி. வீரமணி குறிப்பிட்டது போல் சொறிவதில் உள்ள இன்பம் போல் போதையை தரும் வல்லமையை கொண்டது போலதான். கி. வீரமணிக்கு அது பழகிவிட்டதால் எளிதில் நிறுத்த முடியாமல் அதற்கு அடிமையாகிவிட்டார் போல.